சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணித்தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். இந்த காணொலியில் நம் பாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை தொழில்முறை மாந்திரீக பயிற்சி புத்தகம் 3ஆம் அத்தியாயம், பக்கம் 44, 45, 46 இந்த பக்கங்களில் உள்ள பாடங்கள். மகாகாளி செய்வினை ஏவல் விரட்டும் ஹோம கழிப்பு பூஜை எரிக்கும் முறைதான் இந்த 3 பக்கங்களில் வருகிறது. இந்த பூஜைக்கு 3 சக்கரங்கள் கொடுத்துள்ளேன். முதல் சக்கரம் மகாகாளி சக்கரம், இது தாயத்துக்கானது. ரெண்டாவது சக்கரம் நசி மசி என்று எழுதி 4 பக்கம் சூலம் வரைந்திருக்கும். அடுத்தது மூன்றாவது சக்கரம் சகல பேய் பிசாசு துஷ்ட ஆத்மாக்கள் மற்றும் கொடூர ஏவல்கள் பூத பிரேத ஆத்மாக்களை விரட்டும் சர்வ கழிப்பு சக்கரம். இந்த 2 சக்கரங்களும் எந்த தெய்வத்தை வைத்தும் நீங்கள் கழிப்பு கழிக்கலாம். பொதுவான ஒரு சக்கரங்களாகும். இந்த சக்கரங்களை சாக்பீஸால் வரைந்தால் போதும். ஏன்னா சாக்பீஸ் சுண்ணாம்பு என்பதால் சாக்பீஸ் போதுமானது. இந்த 2 சக்கரங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று விவரம் நான் தெரிவித்துள்ளேன். ஹோம பூஜை எப்படி செய்ய வேண்டும் மற்றும் மந்திரம் ஜெபித்து தோஷங்களையும் துஷ்டங்களையும் பாவையில் இறக்கி இறுதியாக பலி தந்து எரிக்கும் முறைகள் அனைத்துமே தெளிவாக தரப்பட்டுள்ளது. இந்த ஹோம கழிப்பு பூஜைக்கு காளி மந்திரம் வேறு ஒரு மந்திரம் கொடுத்துள்ளேன். இது மாலா மந்திரம் மாதிரி வரும், மூல மந்திரம் மாதிரி இல்லாமல் மாலா மந்திரம் மாதிரி வரும். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இது. மேலும் இந்த புத்தகத்தில் சத்ருநாசன எருமை சாண கரு தயார் செய்யும் முறை, இந்த கருவை நீங்கள் இந்த மாதிரி கழிப்பு பூஜைக்கும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது சைவ தூமகரு 8 பொருட்கள் கொண்டு தயார் செய்து மந்திர உருவேற்றி பிரயோகம் செய்வது எப்படி என்பது போன்ற விஷயங்கள் இந்த புத்தகத்தில் உள்ளது. மேலும் மகாகாளி அஷ்டகர்ம பிரயோக முறை மட்டும் 30 பேஜஸ் கொடுத்துள்ளேன். மகாகாளி மந்திரம், எந்திரம், வசிய அஞ்சனம், குடுவை தயார் செய்வது எப்படி மற்றும் சைவ குருதி பூஜை, சைவ மயானம் அமைப்பது எப்படி, சைவ மண்டையோடு தயார் செய்வது எப்படி, மையுடன் சேர்க்கும் சக்தி வாய்ந்த ஏரழிஞ்சிலுடன் சிவ பைரவ மூலிகை கருக்கள் இவையே முப்பாக செயல்படும். அடுத்தது மாந்திரீக முப்பு தேவைப்படுபவர்கள் என்னிடம் தனியாக காணிக்கை செலுத்தி வாங்கிக் கொள்ளுங்கள். முப்பு தேவையில்லை, ஏன்னா நான் கொடுத்திருக்கிற இந்த சைவ கருவை உங்களுக்கு போதுமானது. நீங்கள் வேண்டுமானால் சோதித்து பார்க்கலாம், எத்தனை நாளில் ரிசல்ட் வருகிறது என்று நீங்கள் சோதித்து பார்த்து கொண்டு அதன் பிறகு கூட என்னிடம் நீங்கள் முப்பு வாங்கி கொள்ளுங்கள்.
முப்பு செய்முறை அடுத்து வரக்கூடிய ஒரு குருநிலை மாந்திரீக பயிற்சி புத்தகத்தில் நேரடியாக சொல்லித்தரப்படும். அடுத்தது இண்டெக்ஸ் 1 முதல் 7 வரை சித்தி நிலை பெறுவதற்கான அடிப்படை விஷயங்கள் உள்ளது. இந்த விஷயங்கள் முதல் அத்தியாயத்தில் இருந்தாலும் இந்த புத்தகத்திலும் முதல் 10 பக்கங்கள் மீண்டும் கொடுத்துள்ளேன். ஏன்னா மெய்ப்பொருள் யோகம் இந்த பயிற்சி எல்லாமே சித்தி நிலை பெறுவதற்கு தேவையான ஒரு பயிற்சியாகும். அந்த முறைகளை திரும்பவும் இந்த புத்தகத்தில் கொடுத்துள்ளேன். அடுத்தது சுடலை மாடன் சித்து முறை, குறி சொல்வதற்கு அக்னி மாடன் சித்து முறை. அடுத்தது ஆக்கிரமிப்புக்காரர்களை அகற்றுவதற்கு கபால பைரவர் சித்து முறை. இந்த முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எருமை மாட்டு சாண கரு, சத்ருநாசன கரு பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு வெற்றி கண்ட முறையாகும். புத்தகத்தில் கொடுத்துள்ளது எல்லாமே வெற்றி கண்ட முறைகள் தான் நான் கொடுத்துள்ளேன். இருந்தாலும் இது கபால பைரவர் சிறப்பு. அடுத்தது உன்மத்த பைரவன், இந்த பேதனத்தால் பாதிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான உன்மத்த பைரவர் இந்த சித்து முறையுடன் கூடவே ஓம பூஜையும் கொடுத்துள்ளேன். அடுத்தது தூம்ரதேவி. அடுத்தது பாசுபத அஸ்திரம், திசைக்கட்டுக்கு வீடு, தொழில் நிறுவனங்கள் போன்றவற்றுக்கு திசைக்கட்டாக பாசுபத அஸ்திர யந்திர மந்திர மூலிகை பிரயோக முறை. அடுத்தது உக்ர பிரத்யங்கிரா. அடுத்தது மாந்திரீக உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த சுடலைமாட சுவாமிக்கு இணையான ஒரு பூதகணம் கர்ண பிசாசினி அம்மையோட சித்து முறையும் கொடுத்துள்ளேன். இந்த மாதிரியான உயர்நிலை சித்துக்கள் அனைத்துமே இந்த புத்தகத்தில் வரும். புத்தகம் தேவைப்படுபவர்கள் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் 3 என்று டைப் செய்து அனுப்பவும். மந்திரங்கள் அனைத்தும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக கொடுத்துள்ளேன். ஜெபிப்பதற்கு எளிமையாக இருக்கும் வகையில், முக்கியமாக ஏக அட்சரங்களாக வரக்கூடிய மந்திரங்கள் ஒரே லைன் மந்திரமாகத்தான் நான் கொடுத்துள்ளேன். ஏன்னா மந்திரம் 4-5 லைனில் இருந்ததுன்னா உங்களால் ஜெபம் செய்ய முடியாது. அதனால்தான் எல்லாமே மந்திரங்கள் மிகவும் எளிமையான முறையில் ஜெபிக்கக்கூடிய வகையை பவர்ஃபுல் பீஜாட்சரமாக கொடுத்துருக்கிறேன். புத்தகம் தேவைப்படுபவர் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புங்கள். பிறகு நான் திரும்பவும் உங்களை அழைத்து பேசுவேன். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.